ஒரு சமயம் ரெண்டு நண்பர்கள் பேசிக்கொண்டே போயிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போறாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல படித்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் அவருடைய ஓய்வு காலத்தை நெருங்கிட்டாரு. இந்த சமயம் அவர் ஓய்வு பெறுவதற்காக ஒரு பெரிய விழா ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காண்டி இந்த ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து அவருக்கு தெரிந்த நட்போடு இருக்கிற எல்லா நண்பர்களோடையுமே இந்த விஷயத்த சொல்லி ஒரு பெரிய விழாவா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முடிவு பண்றாங்க. இதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒரு நண்பரை மீட் பண்ண ஒரு காவல் நிலையத்துக்கு போறாங்க. அந்த காவல் நிலையத்துல ஒரு உயர் பதவியில இருக்கிற ஒரு காவல் அதிகாரி மீட் பண்றாங்க. அந்த காவல் அதிகாரியும் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுறாரு. பேசிட்டு இருக்கும் போதே அந்த ஆசிரியரை பத்தி இவர் சொல்றாரு. இந்த மாதிரி நம்மளுடைய ஆசிரியருக்கு பணி ஓய்வு விழா நடக்குது, நம்ம நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்றாரு. சின்ன வயசுல அவர் கூறிய போதனையினால தான் நான் இந்த அளவுக்கு பெரிய ஆளா வந்திருக்கேன், நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நபரை பார்க்கறாங்க. அது யாருன்னா இவங்களோட படிச்சவர் தான். பாதியிலேயே பள்ளிக்கூடத்தை நிறுத்திட்டு அவங்க அப்பா கூட பிசினஸ் பண்ண போயிட்டாரு. அப்போ அந்த நண்பர் ஒருத்தர் கேட்கிறாரு, பாருப்பா வழியில் அங்கே ஒரு ஆள் நிற்கிறாருல, அவரும் நம்மளோட படிச்சவர் தான், அவரையும் இன்வைட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இன்னொருத்தவர் சொல்றாரு, இல்லப்பா வேண்டாம், அவரு நம்ம ஆசிரியர் மேல ரொம்ப கோபமா இருக்கிறாரு. அவர் பண்ண தப்புனால நம்ம ஆசிரியர் ஒரு தண்டனை கொடுத்தார். அந்த தண்டனையை ஏத்துக்க முடியாம பள்ளிக்கூடத்தை விட்டு போயிட்டாரு. அவரை கூப்பிடுறது அப்படி ஒன்றும் சரியா படலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஆனாலுமே இன்னொரு நண்பர் அதை கேட்காம அவரை கூப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் போயிட்டு அந்த ஆளை கூப்பிடுறாரு. அவர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம ஆசிரியருக்கு வந்து பணி நிறைவு விழா எடுக்க போறோம், அதுக்காக வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே அந்த மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாரு. இங்க பாருப்பா, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் செய்கிறேன், ஆனால் அந்த விழாவுக்கு மட்டும் என்னை கூப்பிடாதீங்க. அந்த ஆசிரியர் மட்டும் சரியாக இருந்திருந்தா நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மனிதராக ஏதோ ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருந்திருப்பேன். ஆனால் அவர் நான் செஞ்ச ஒரு சின்ன தப்பை பெருசுப்படுத்தி எங்கள் அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு. இதனால் நான் படிப்பையே பாதியோட விட்டுட்டு வந்துட்டேன். அதனால் அவரை பற்றி மட்டும் பேசாதீங்க, அவர் சரியாக எனக்கு பாடம் எடுக்கலை அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டு இருந்துட்டு, சரிப்பா நீ வரலனா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. உடனே அந்த மனிதர் அவங்கள கூப்பிட்டுட்டு, இல்லைப்பா நான் வரேன், அந்த ஆசிரியரை பார்க்கறதுக்காக இல்லை, நம்மளுடைய பழைய நண்பர்கள்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, அவங்கள பார்க்கணும்னு தோணுது, அதற்காக வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் நீ வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் இன்னொருத்தர்கிட்ட கேட்கிறாரு, அப்படி என்னதாயா ஆச்சு, இந்த மனுஷனுக்கு ஏன் இவ்வளவு கோபமா இருக்கு, அந்த ஆசிரியர் ஏன் இவருக்கு பிடிக்காம இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஆசிரியரை பிடிக்காத மாணவர்களே இருக்க முடியாது, எல்லா மாணவர்களுமே அவர் நல்வழிப்படுத்தி இருக்காரு. ஆனா இவர் மட்டும் ஏன் இவ்வளவு கோபமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு இன்னொரு நண்பர் சொல்றாரு, அது ஒன்றும் இல்லப்பா, நானும் அந்த ஆளும் தான் சேர்ந்து ஒரு சில தவறுகளை செஞ்சு கொண்டிருந்தோம். பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது தேவையில்லாமல் சூதாடுவது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்து கொண்டிருந்தோம். அப்போது அந்த ஆசிரியர் எங்களை பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அதுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுத்தாரு. அது அவங்க வீட்டில் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த ஊரில் அவங்க அப்பா ஒரு பெரிய பணக்காரர். அவருக்கு இந்த தண்டனை கேட்ட உடனே ரொம்ப கோவப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த பணக்காரர் தந்தை நிறைய காசுகள் கொடுப்பார் அந்த பையனுக்கு. இந்த பையனும் தினமும் பள்ளிக்கு வரும்போது நிறைய காசு எடுத்துகிட்டு வருவான். அந்த காசு கொடுத்த காரணமாக இந்த மனிதர் சரியாக படிக்கிறதே கிடையாது, ஒழுங்காக கிளாஸுக்கு வருவதும் கிடையாது. இந்த மாதிரி அவர் அந்த காசை வச்சுட்டு ஊதாரித்தனமாக இருந்தார். எல்லாத்தையுமே அந்த ஆசிரியர் கண்டிச்சார். அது பிடிக்காம அவருடைய தந்தை அவரை கூட்டிட்டு போயிட்டாரு. இதுதான் நடந்தது. எனக்கும் தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் நான் அதை ஏற்றுக்கிட்டு படித்து வந்ததுனால இப்போ நான் கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறாங்க. இப்போது அந்த நாளுமே வருது. நிறைய மாணவர்கள் அங்கே சேர்ந்துருக்காங்க. ஒவ்வொருவருமே அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாங்க, அவங்க முன்னுக்கு வர்றதுக்கு அந்த ஆசிரியருடைய பங்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பணக்கார தந்தையோட மகன் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது அந்த ஆசிரியரை தவறாக பேசிட்டு இருந்தார்ல, அவர் மட்டும் இவங்க எல்லாத்துக்குமே கடைசியாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க எல்லோரும் பேசுறதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏண்டா இப்படி கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ எல்லாம் பேசுனதுக்கு அப்புறமா அந்த ஆசிரியருமே பேச வராரு. இப்போ அந்த ஆசிரியர் பேசும்போது அப்படியே கொஞ்சம் எமோஷனலாக பேசுறாரு. ரொம்ப காலமாக உங்கள் எல்லோருக்குமே பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது அதை என்னால் கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. இது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. இப்போ கடைசியாக உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். இது நான் எல்லா டைம்லையும் எல்லா கிளாஸ்லையுமே சொல்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறாரு. அது என்னென்னா, முன்ன ஒரு காலத்தில் ஒரு குருகுலத்தில் நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. ஒரு சமயம் அந்த குரு அங்கே உள்ள எல்லா மாணவர்களையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, இங்கே பாருங்கப்பா, உங்களுடைய படிப்பு இதோட முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் தேவையோ எல்லாத்தையுமே நான் சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். இதுக்கு மேலே என்னுடைய துணை உங்களுக்கு தேவைப்படாது. நானுமே காசிக்கு யாத்திரை போக போகிறேன். போயிட்டு எப்போ திரும்ப வருவேன்னு எனக்கே தெரியாது. சொல்லி முடிச்சுட்டு இவர் பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. இப்போது ஒவ்வொரு மாணவருமே அவங்க அவங்க வாழ்க்கையை நினச்சி அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இரண்டு மாணவர்கள் மட்டும் இந்த ஆசிரியர் பின்தொடர்ந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இவரும் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, தம்பிகளா ஏன் ஏன் பின்னாடியே வரீங்க, நீங்கள் போயிட்டு உங்கள் பொழப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அந்த மாணவர்கள் அதை கேட்பதாக இல்லை. இல்லை ஐயா, நீங்கள் இல்லாத வாழ்க்கை நினைத்து பார்க்க முடியல. இவ்வளவு நாளாக நீங்கள் ஒரு வழிகாட்டுதலாக இருந்தீங்க, இப்போது திடீர்னு எங்களை விட்டு நீங்கள் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஆசிரியர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ கடைசியாக இன்னொன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 மக்காச்சோளம் கதிர்களை எடுத்து அவங்க 2 பேர் கையிலையும் கொடுக்குறாரு. இதை வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ அவங்க 2 பேரும் அதை கையில் வச்சுட்டு புரியாமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை எதுக்கு அவர் நம்ம கையில் கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க 2 பேருமே வேறு வேறு திசையில நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு மாணவர் அந்த மக்காச்சோள கதிரை அப்படியே நெருப்புல போட்டு அதை அப்படியே சாப்பிட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு. ஆனா இன்னொரு மாணவர் அந்த மக்காச்சோள கதிரை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை தோணுது. கண்டிப்பா நம்மளுடைய குரு வந்து இதுல ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமல் கொடுக்க மாட்டாரு, இதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன நிலத்துல விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த நிலத்தை வந்து உழுகிறாரு. உழுதுட்டு அந்த மக்காச்சோள விதைகளை நட்டு வச்சாரு. இப்ப அவர் நட்டு வச்ச எல்லா மக்காச்சோள விதைகளுமே முளைச்சு பெரிய பெரிய செடிகளா மாறிடுச்சு. அதுல இருந்து அமோகமா விளைச்சல் வந்திருக்கு. அதை வச்சு நிறைய பணம் சம்பாதித்து விட்டாரு. இப்ப அந்த பணத்தை பயன்படுத்தி பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா இடம் வாங்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே இவருடைய விவசாயம் பெருகிட்டே போகுது. கொஞ்ச நாள்லயே இவர் அந்த ஊர்லயே பெரிய விவசாயியா மாறிட்டாரு. நிறைய மக்களுக்கு விவசாயத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த சமயம் காசிக்கு யாத்திரை போன அந்த குரு திரும்ப வராரு. வந்தவர் வழியில ஒரு மாணவரை பார்க்கிறாரு. பார்த்துட்டு என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு அந்த மாணவர் சொல்றாரு, குருவே என்னோட வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு. நீங்க ஒரு மக்காச்சோளம் கதிர் கொடுத்தீங்கல்ல, அது என்ன பண்றதுன்னு தெரியாம அதை அப்படியே நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டுட்டேன். ரொம்ப சுவையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துல உள்ள ஒரு விவசாய இடத்துக்கு நான் ஒரு வேலைக்காக போய்கிட்டு இருக்கேன். தினமும் கூலி கொடுக்குறாங்க, அதை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சரிப்பா, இன்னும் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேனே அவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அவர் அவரை கூட்டிட்டு போயிட்டு காட்டுறாரு. பார்த்தா எல்லோருக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவர் ரொம்ப பெரிய மனிதராக உருவெடுத்திருக்காரு. அவர்கிட்ட விசாரிக்கும் போது தான் அவர் சொல்கிறாரு, அந்த ஒரே ஒரு மக்காச்சோளம் கதிரை பயன்படுத்தி தான் அவர் அவ்வளவு பெரிய மனிதராக மாறியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. அந்த ஆசிரியர் எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு, இங்கே பாருங்கப்பா, ஒரு ஆசிரியர் எந்த ஒரு மாணவர்கிட்டையுமே பாரபட்சம் பார்க்கவே மாட்டார். அவர் எல்லோருக்குமே ஒரே மாதிரியான போதனைகளை தான் கொடுப்பாரு. ஆனால் அந்த போதனைகளை எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையோட தரம் முடிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்ட உடனே தூரத்தில் நின்றுக்கிட்டு இருந்த அந்த பணக்கார வீட்டு மகன் அவருக்கு தான் செஞ்ச எல்லா தப்பும் ஞாபகம் வருது. ஏன்னா அவர் எல்லோருக்குமே கொடுத்த தண்டனையை தான் அவருக்கும் கொடுத்தாரு. அது இவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாமல் பள்ளிக்கூடத்தை பாதியிலேயே விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா இவர் அந்த ஆசிரியர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஐயா, இவ்வளவு நாளாக உங்களை நான் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரியா விடை அவருக்கு கொடுக்குறாங்க. இது போல தாங்க நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை பலவிதமான பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்குற அந்த பாடங்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை உயரும். நம்ம அதை சரியான வழியில் பயன்படுத்தினோம் அப்படின்னா எல்லோருமே ஒரு நல்ல நிலைக்கு போகலாம், எல்லோருமே ஒரு நல்ல பெரிய வெற்றியாளர்களாக வரலாம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது.